வணக்கம். நீங்க பகிர்ந்துகிட்ட தகவல்களை வச்சு இன்னைக்கு நாம பெல்ரைஸ் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா? முன்னாடி இது பேட்ச்வே என்ஜினியரிங்னு இருந்துச்சு. உங்க கையில இருக்கிற முதலீட்டாளர் விளக்கக்காட்சி, அப்புறம் ஆண்டு அறிக்கை, சில நிதி கேபிஐஸ் இதெல்லாம் தான் நம்மகிட்ட இருக்கு. இவங்க வந்து வாகன உதிரிப்பாகங்கள் தயாரிப்புல ஒரு முக்கியமான டியர் ஒன் நிறுவனம். அதாவது நேரடியா கார், பைக் கம்பெனிகளுக்கு சப்ளை பண்றாங்க. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த டாக்குமெண்ட்ஸ்ல இருக்கிற முக்கியமான விஷயங்களை எடுத்து பெல்ட் ரைஸோட பிசினஸ் எப்படி இருக்கு, நிதி நிலைமை, வளர்ச்சி வாய்ப்பு, அப்புறம் என்னென்ன சவால்கள் இருக்குன்னு உங்களுக்கு புரிய வைக்கிறது தான். சரி, ஆரம்பிக்கலாமா?
ஆமா, நீங்க கொடுத்திருக்கிற அந்த தகவல்களை மட்டுமே வச்சு ஒரு தெளிவான பார்வையை உங்களுக்கு தர நாங்க முயற்சி பண்றோம். இதுல இருக்கிற முக்கியமான நம்பர்ஸ் என்ன சொல்லுது, அதோட தாக்கம் என்ன, அத பார்க்கலாம்.
சரி, உங்க குறிப்புகள் படி எஃப்ஒய் டுவெண்ட்டி ஃபைவ்ல நிறுவனத்தோட செயல்பாடு ம், நல்லா இருந்திருக்குன்னு தெரியுது. வருவாய் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு மில்லியன். இது ஒரு பத்து புள்ளி எட்டு சதவீதம் வளர்ச்சி.
ஆமா, பத்து புள்ளி எட்டு சதவீதம்.
அதே நேரம் நிகர லாபம், அதாவது பிஏடி, ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ், எல்லா செலவும் வரியும் போனதுக்கு அப்புறம் அது மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி நாலு மில்லியன். இது பதிமூணு புள்ளி மூணு சதவீதம் அதிகமா வளர்ந்திருக்கு.
ம்
வருமானத்தை விட லாபம் அதிகமா வளர்ந்திருக்கிறது கொஞ்சம் நல்ல விஷயம் இல்லையா?
நிச்சயமா, அது ஒரு நல்ல அறிகுறி தான். வருவாய், லாபம் ரெண்டும் வளர்ந்திருக்கு. ஆனா இதுல இன்னொன்னு பார்க்கணும்.
என்னது?
அந்த எபிட்டா மார்ஜின் சொல்வாங்களே, வட்டி, வரி, தேய்மானத்துக்கு முன்னாடி வர்ற லாபம், அது வந்து பன்னெண்டு புள்ளி மூணு சதவீதத்துல இருக்கு. இது போன வருஷத்தை விட கொஞ்சம் கம்மி.
ஓ, ஏன் அப்படி?
அதுக்கு காரணம் சொல்றாங்க. ஒன்னு, மூலப்பொருள் விலை ஏறுனது. இன்னொன்னு, புதுசா ரெண்டு கம்பெனி வாங்குனாங்க இல்லையா, H one India, Mac filters.
ஆமா ஆமா.
அதையெல்லாம் ஒன்னா சேர்க்கறதுக்கு செலவுகள் இருந்திருக்கும். இதெல்லாம் தாண்டி மார்ஜின் பெருசா விழாம பன்னெண்டு புள்ளி மூணு பர்சன்ட்ல இருக்கிறது ஒரு வகையில பரவாயில்லன்னு சொல்லலாம். அவங்க செயல்பாடு ஸ்திரமா இருக்குன்னு காட்டுது. அப்புறம் நீங்க சொன்ன மாதிரி அவங்க வருமானத்துல கிட்டத்தட்ட முக்காவாசி பங்கு, அதாவது எழுபத்தி மூணு பர்சன்ட், அது வந்து என்ஜின் சார்ந்தது மட்டும் இல்ல, பவர் ட்ரெயின் எக்னாஸ்டிக்னு சொல்றாங்க.
ஓஹோ, அப்போ பெட்ரோல், டீசல், எலக்ட்ரிக்னு எல்லா வண்டிக்கும் இவங்க பொருள் போகும்.
ஆமா, அது ரொம்ப முக்கியம் இப்போதைய சூழல்ல. ஏன்னா எலக்ட்ரிக் வண்டிங்க வர வர இவங்களுக்கு பெரிய பாதிப்பு இருக்காதுன்னு இது காட்டுது.
சரி, அவங்க வாடிக்கையாளர் பட்டியல் எப்படி இருக்கு? நீங்க கொடுத்த குறிப்புல பார்த்தா பெரிய பெரிய பேருங்க இருக்கு. பஜாஜ் auto, hero Moto corp, Honda, TVS.
ஆமாங்க, ஜாகுவார் லேண்ட் ரோவர் கூட இருக்காங்க.
அப்படியா? இந்த உறவுகள் எல்லாம் பத்து பதினஞ்சு வருஷமா நீடிக்குதுன்னு இருக்கு.
ஆமா, அது வந்து அவங்க பிசினஸ்க்கு ஒரு பெரிய பலம், நிலைத்தன்மை கொடுக்குது.
சரி, நிதி நிலைமை பத்தி சொல்லுங்க. கடன் எப்படி இருக்கு?
நிதி நிலைய பார்த்தோம்னா நிகர கடன் பங்கு விகிதம், நெட் டெட் ஈக்விட்டின்னு சொல்றது, one point zero one X இருக்கு.
One point zero one X, அது அதிகமா?
ம், கொஞ்சம் அதிகம்தான். குறிப்பா இந்த புது கம்பெனிகளை வாங்குனதுக்கு அப்புறம் இது ஏறி இருக்கு. ஆனா சமாளிக்கக்கூடிய அளவுல தான் இருக்குன்னு சொல்றாங்க.
ஓகே.
ஆனா இதுல இன்னொன்னு கவனிக்கணும். வர்த்தக வரவுகள், ட்ரேட் ரிசீவபிள்ஸ், அதாவது இவங்களுக்கு கஸ்டமர்ஸ் கிட்ட இருந்து வர வேண்டிய பணம், அது முப்பது சதவீதம் அதிகமா இருக்கு.
Thirty percent. அப்போ பணம் வசூலாகிறதுல கொஞ்சம் தாமதம் இருக்கா?
இருக்கலாம். இது வந்து அவங்களுடைய அன்றாட செலவுகளுக்கான பணப்புழக்கத்துல, அதாவது ஒர்க்கிங் கேபிட்டல்ல ஒருவித அழுத்தத்தை காட்டுது. இது அவங்க எப்படி சரி பண்ண போறாங்கன்னு பார்க்கணும்.
சரி சரி. இப்போ இந்த புதுசா வாங்கின கம்பெனிங்க விஷயத்துக்கு வருவோம். H one India Mag Filters. இது ஏதோ சும்மா கம்பெனி அளவை பெருசாக்கிறதுக்கு இல்ல போல இருக்கே.
இல்ல இல்ல, இது ஒரு பெரிய மூவ். அவங்க வந்து வெறும் உதிரி பாகம் சப்ளை பண்ற இடத்துல இருந்து ஒரு முழுமையான சிஸ்டம் சப்ளையரா மாற பாக்குறாங்க.
ம். சிஸ்டம் சப்ளையர் அப்படின்னா?
அதாவது தனித்தனி பாகமா கொடுக்காம பல பாகங்களை ஒன்னா இணைச்சு ஒரு முழு அமைப்பா, சிஸ்டமா கொடுக்கறது. உதாரணத்துக்கு ஒரு பிரேக் சிஸ்டம் முழுசா, இல்ல ஒரு சாசிஸ் பகுதி முழுசா.
ஓஹோ, அப்போ மதிப்பு கூடும் இல்லையா?
நிச்சயமா மதிப்பு கூடும், தொழில்நுட்பமும் தேவைப்படும். இதுக்காக தான் இந்த ஹெச் ஒன் மேக் ஃபில்டர்ஸ் கையகப்படுத்தல். குறிப்பா ஹெச் ஒன் மூலமா நாலு சக்கர வாகனங்களுக்கு ஒரு வண்டிக்கு அவங்க குடுக்கற பொருளோட மதிப்பு, கான்டென்ட் பர் வெஹிக்கல், சிபிவி இருக்கு இல்லையா?
ஆமா.
அத பதினைந்தாயிரம் வரைக்கும் அதிகரிக்க முடியும்னு சொல்றாங்க.
அடேங்கப்பா, பதினைந்தாயிரம் ரூபாய்! இது பெரிய வளர்ச்சி வாய்ப்பு மாதிரி தெரியுதே.
ஆமாம், இது ஒரு முக்கியமான வளர்ச்சி வியூகம் அவங்களுக்கு. இதன் மூலமா ஜப்பானிய கஸ்டமர்ஸ் கிட்டயும் ஃபோர் வீலர் மார்க்கெட்லயும் நல்லா வளர முடியும். ஏற்றுமதி பத்தியும் ஏதோ இருக்கு உங்க குறிப்புல. அதையும் இன்னும் அதிகமாக்க திட்டம் இருக்கு. இதுக்கெல்லாம் அவங்களோட ஆர் அண்ட் டி திறனும் ஒரு காரணம்.
ஆர்என்டியா?
ஆமா, கடந்த மூணு வருஷத்துல எட்டுக்கும் மேற்பட்ட தனியுரிமை பொருட்கள், அதாவது பேட்டன்ட் எடுத்திருக்காங்க. இது அவங்க தொழில்நுட்பத்துல வலுவா இருக்கிறாங்கன்னு காட்டுது.
ஓகே ஓகே இவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்கு. வளர்ச்சி, புது கம்பெனி, சிஸ்டம் சப்ளையர் ஆகிறது எல்லாம் சரி. ஆனா சவால்கள் இல்லாம இருக்குமா? உங்க ஆவணங்கள் என்ன சொல்லுது?
பொதுவான சவால்கள் இருக்கு. வாகனத்துறைனாலே ஒரு சுழற்சி இருக்கும், ஏற்ற இறக்கம் இருக்கும், மூலப்பொருள் விலை மாறும். அதெல்லாம் தாண்டி இவங்களுக்கு குறிப்பிட்ட சவால்னு பார்த்தா, ஒன்னு, இந்த புதுசா வாங்கின ஹெச் ஒன் மேக் ஃபில்டர்ஸ் கம்பெனிகளை வெற்றிகரமா பெல்ரைஸ் கூட ஒருங்கிணைக்கிறது.
ம்.
அதுல சில சிக்கல்கள் வரலாம்.
ஆமா, கல்ச்சர் வேற மாதிரி இருக்கும், வேலை செய்யற முறை வேற மாதிரி இருக்கும்.
கரெக்ட். அத சீரா செய்யணும். ரெண்டாவது, நாம் முன்ன ஏற்கனவே பேசின அந்த வர்த்தக வரவுகள் அதிகரிப்பு இருக்கு இல்லையா, அந்த செயல்பாட்டு மூலதனத்தை சரியா நிர்வகிக்கணும். பணப்புழக்கம் தடைப்படாம பாத்துக்கணும்.
புரியுது. ஆக மொத்தத்துல உங்க ஆவணங்கள் காட்டுறத வச்சு பார்த்தா பெல்ரைஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து ஒரு வலுவான வாகன உதிரிப்பாக நிறுவனம்.
ஆமா.
ரெண்டு சக்கர வாகன பிரிவுல நல்லா பண்ணிட்டு இப்போ ஃபோர் சக்கர வாகனங்கள், வர்த்தக வாகனங்கள், வெளிநாட்டு சந்தைகள்னு வேகமா விரிவடைய பார்க்கறாங்க. இந்த கையகப்படுத்தல்கள் அவங்க திறனை இன்னும் அதிகப்படுத்தியிருக்கு.
நீங்க கொடுத்த ஆவணங்களை வச்சு சுருக்கமா சொன்னா, நிறுவனம் ஒரு முக்கியமான வளர்ச்சி பாதையிலையும் ஒரு உருமாற்ற பாதையிலையும் போயிட்டு இருக்கு. சிஸ்டம் சப்ளையர் ஆகுற முயற்சி சரியான திசையில போகுது.
ஆனா
ஆனா அதே சமயம் கடன் அளவு, புது கம்பெனிகளை ஒருங்கிணைக்கிறது, அப்புறம் அந்த பணப்புழக்க மேலாண்மை, இதுல எல்லாம் தொடர்ந்து கவனம் தேவை.
சரிதான்.
ஆனா அவங்க தயாரிப்புகள் பெரும்பாலும் பவர் ட்ரெயின் சார்ந்து இல்லைங்கிறது எதிர்காலத்துல எலக்ட்ரிக் வண்டிங்க வந்தாலும் தாக்குப்பிடிக்க ஒரு நல்ல அஸ்திவாரம் போட்ட மாதிரி இருக்கு. இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி கேட்கலாமா?
சொல்லுங்க.
இப்போ இவங்க சிஸ்டம் சப்ளையராக மாற முயற்சி பண்றாங்க, புது கம்பெனிகளை இணைக்கிறாங்க, இதெல்லாம் சரி. இந்த ரிப்போர்ட்கள்ல நேரடியாக சொல்லப்படாத, ஆனா அடுத்த ஒன்னு ரெண்டு வருஷத்துல நடக்க வாய்ப்புள்ள சில மறைமுகமான ஒருங்கிணைப்பு நன்மைகள் இருக்கலாம் இல்லையா?
இருக்கலாம். சினர்ஜி.
ஆமா, அந்த மாதிரி நன்மைகள் அல்லது சில எதிர்பாராத செயல்பாட்டு சிக்கல்கள் கூட வரலாம் இல்லையா? அதெல்லாம் என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.